ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், பிரபு நடித்து அதிக லாபம் அள்ளித்தந்த 3 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரபு நடித்து பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கின்றன. நல்ல வசூலும் பெற்றிருக்கின்றன. இருந்தாலும் ஆவரேஜ் வசூல் பெற்ற படமாக இருந்திருக்கும். அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது பிரபு நடித்து அதிக லாபம் அள்ளித்தந்த படங்களை பற்றி பார்ப்போம். அதாவது பிரபு தனி கதாநாயகனாக நடித்த படங்களினுடைய விவரங்களை பற்றும் இப்பொழுது பார்ப்போம். முதலில் கோழி கூவுது, பிரபு, சுரேஷ், விஜி நடித்த படம். கங்கை அமரன் இயக்கிய படம். இளையராஜா தயாரித்த படம். இந்த படம் 200 நாட்களை தாண்டி சென்னையில் ஓடியது. மற்ற ஊர்களில் 100 நாட்கள் ஓடியது. வசூலில் நல்ல சாதனை படைத்தது. இந்த படம் தயாரிப்பாளரான இளையராஜாவின் பிரதர்ஸ்களுக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. நல்ல அருமையான படமாகவும் அமைந்தது. அடுத்து அக்னி நட்சத்திரம், பிரபு, கார்த்திக், அமலா, நிரோசா நடித்த படம். மணிரத்னம் இயக்கிய படம். இந்த படம் 215 நாட்கள் வரை ஓடியது. நல்ல வசூல் சாதனை படைத்தது. பல இடங்களில் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் ஜி வெங்கடேஸ்வரனுக்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து சின்னத்தம்பி, பிரபு, குஷ்பு நடித்த படம். பி வாசு இயக்கிய படம். இந்த படத்தின் வெற்றியை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. சூப்பர் டூப்பர் ஹிட் படம். 250 நாட்களை தாண்டி ஓடிய படம். பல ஊர்களில் 100 நாட்களையும் தாண்டி ஓடியது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு மிகுந்த லாபத்தை கொடுத்தது. பி வாசுவிற்கும் நல்ல பெயர் கிடைத்தது. மேலும் சில படங்கள் பிரபு நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடியிருந்தாலும் ஆவரேஜ் வசூல் சாதனையை பெற்றிருக்கின்றன. இப்பொழுது சொல்லப்பட்ட இந்த படங்களுக்கு பிறகுதான் அந்த படங்களெல்லாம் லாபத்தில் வருகிறது. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னட சந்திக்கிறேன். நன்றி.